You don't feel that they are animals, இல்லையா? அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது. அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே it was very interesting. So it was very nice. There was learning from both the sides. Vivek, உண்மையாகவே வந்து ஏன்னா வழக்கமான ஒரு Dubbing படம்னா அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப Easy. ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா? ஏன்னா லிப்புன்னா ஒரு யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம். ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. குரங்குக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்குது. But it was a great learning. நான் குரங்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரங்குல இருந்தா மனிதன் பிறந்தான், அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். Okay, so I am so excited. ஒரே ஒரு நிமிஷம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை I want to this thing.
Yes sir, please sir, please.
Ashok செல்வனுக்கு தெரியும், I always wanted to theoretise the way of acting in Tamil films. அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நான் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் நான் வந்து இதை தியரட்டைஸ் பண்ணணும், இதுக்கு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னும் போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு 60-70 பக்கங்கள் வந்து நான் முடிச்சிட்டேன். பெரிய கொம்பன் மாதிரி நினச்சிக்கிட்டு முடிச்சிட்டேன். அப்போ தான் Lion King, first Lion King release ஆகுது. 2D. இப்போது இது 3D எல்லாம் கிடையாது. 2Dயில் வந்து லயன் கிங் ரிலீஸ் ஆகுது. அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் வந்து அப்பா சிங்கம் இறந்து போது அந்த ஸ்டாம்பீடில் ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுற்றி சுற்றி வந்து அப்பா எழுந்திருப்பா, அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும். எனக்கு அழுகையாக வருது. நான் தான் ரொம்ப ஓவராக எக்ஸைட் பண்ண. நான் பக்கத்தில் இப்படி ஓரக்கண்ணில் பார்த்தா பக்கத்தில் இருக்க ஆளும் அழுகுறான், எட்டி பார்த்தா அவனும் அழுகுறான். நான் எழுதின 70 பக்கங்களை அப்படியே கிழிச்சு போட்டேன். நான் ஒரு கோடுகளால் ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய தியரிட்டைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். So that was the connection with me with the lines of Disney. So எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை, உண்மையாகவே பெருமை. ஏன்னா நான் Dubbing ஆர்டிஸ்டாக ஆரம்பித்தேன். அதில் எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு இது வேணும் இல்லைங்களா, ஒரு க்ரக்ஸ் வேணும். தேவர் மகன் மாதிரி இதில் மாதிரி Dubbing இல் உண்மையாகவே எனக்கு வந்து ஒரு உச்ச அனுபவம். நன்றி திரும்பியும் டிஸ்னிக்கு, நன்றி Vivek, whoever were part of make this. Thank you my colleagues, thank you, thank you குரங்கு, <laughs> thank you, தேங்க்யூமா.
Thank you, thank you so much sir. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னீங்க. But thank you, thank you lot. So yes, இப்போ you all can be seated. We have a very special ஒரு picture moment please.